சீதா பிராட்டியினுடைய அபகாரம் அப்படிங்கிறது மிக மோசமான ஒரு விஷயம் ஸ்ரீமத் ராமாயணத்திலே. வனஸ்பதி கதம் கிருத்ரம் ததர்ஷ ஆயதலோச்சனா, அப்படி யாருமே சகாயம் இல்லையே அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஜடாயு அங்க இருக்கிறத பார்த்தார். ததர்ஷ அப்படின்னு அங்கதான் விஷயம். ஆயதலோச்சனான்னு போட்டிருக்க. ததர்ஷனா கட்டாட்சம் பண்ணான்னு அர்த்தம். ஆயதலோச்சனானா விஸ்தாரமான ஒரு கட்டாட்சம் ஒண்ணு பண்ணாராம். அதுக்கப்புறம் தான் யுத்தம் ஆரம்பம். உடனே ராவணன் அந்த ஜடாயுவை கொல்றதுக்கு என்ன வழியோ அந்த வழியை ஆரம்பிச்சா ஜடாயு ராவண யுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக நடந்தது. ராவணனுக்கு சுயமான பலம் இருக்கும் இல்லையோ, அந்த பலத்தினால எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிறது அவனுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. சிவபக்தன் அவன், அதனால சிவன் அவனுக்கு கொடுத்த கத்தி சிவபெருமான் கொடுத்தது, இப்போ வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாளை எடுத்து அவருடைய ரெண்டு பட்சத்தையும் வெட்டிட்டான், ரெண்டு சிறகையும் வெட்டிட்டான். அப்படியே கீழே விழுந்துட்டார் அவர். உடனே சீதா பிராட்டி வேகமா ஓடி போய் ஜடாயை எடுத்து தம்மடியில் வச்சுட்டார். அப்படியே அந்த பட்சியை வச்சுன்னு அதுக்கு ஒரு கடாட்சமும் பண்ணி ஆலிங்கனம் பண்ணி சீதா பிராட்டி அனுகிரகம் பண்ணார். அதுக்கப்புறம் ராவணன் வந்து சீதா பிராட்டியை அபகரிச்சுட்டு போயிட்டான். பெருமாள் வந்து இங்க பார்த்து சீதா பிராட்டி இல்லையே அப்படிங்கிறதுக்காக சீதா பிராட்டியை தேடிண்டு அப்படியே சுத்துற. ஜடாயு விழுந்து கிடக்குறாரு. அவ தூரத்திலேருந்து பார்க்கும்போது அப்போ ஒரு வார்த்தை கேட்கறது, தேடிண்டு இருக்கியேப்பா சீதா பிராட்டி எங்க இருக்கான்னு சொல்லிட்டு. ராவணன் தான் எடுத்துன்னு போயிட்டான், சீதா பிராட்டியை மாத்திரம் அவன் கவர்ந்து போகல, என்னுடைய பிராணனையும் கவர்ந்து போயிட்டான். சா தேவி மம ச பிராணாஹ ராவணேன உபயம் ஹிருதம். அப்ப பெருமாளுடைய மடியிலேயே பெருமாளை நேர பார்த்துண்டு பெருமாளுக்கு ஆறுதல் சொல்லிண்டு உயிர் விட்டார். இத்யுக்த்வா துர்லபான் கிராம பிராணான் முமோச்ச பதகேஸ்வரஹ. பெருமாள் என்ன பண்ணார், லக்ஷ்மணா ஜடாயுக்கு சம்ஸ்காரம் பண்ணணும். தனவரவு வைதேவி பிரியலுற்று தளர்வுற்று சடாயுவை வைகுந்த தேற்றி அப்படின்னு ஆழ்வார் பாசுரத்தில் குலசேகர ஆழ்வார்ல. அதாவது வைதேகி பிரியலுற்று தளர்வுற்று, சீதா பிராட்டியை பிரிஞ்சு ஒரு தளர்வுல ஒரு துக்கத்துல இருக்கச்ச சடாயுவை வைகுந்த தேற்றி, ஜடாயுக்கு சம்ஸ்காரம் பண்ணி நீ வைகுந்தத்துக்கு போ அப்படின்னு பெருமாள் அனுப்பிச்சு வச்சாராம். இதுக்கும் தாயாருடைய கட்டாட்சம் ஒரு பிரதான காரணமாக இருந்திருக்குங்கிற பாக்குறோம். ஏன்னா தாயார் தான் கட்டாட்சம் பண்ணி ஜடாயு கிட்ட அந்த பிராணன் இருக்கும்படி பண்ணி பெருமாள் கிட்ட சொல்லின்னு சொல்லி, பெருமாள் கடாட்சம் தாயார் கடாட்சம் ரெண்டும் இல்லாட்டா மோட்சங்கிறது கிடைக்குமா? சேயோனஹி அரவிந்தலோச்சன மன காந்தா பிரசாதாதிருதே சம்ஸ்ருதி அக்ஷர வைஷ்ணவாத்வசுன்றினாம் சம்பாவியதே கரிஹிச்சித். சம்சாரத்திலையும் சரி, இல்ல அக்ஷரம்ங்கிற ஒரு பலன் இருக்கு அதுலயும் சரி, இல்ல வைஷ்ணவம் அப்படி பலங்கிறது மோட்சம் அதுலயும் சரி, எதுவானாலும் சரி தாயார் கடாட்சம் இல்லாட்டா இல்லைன்னு தாயார் கடாட்சத்தினால கிடைக்கும்னு ஆளவந்தார் சொல்ல. சேயோ நகின பேச்சே கிடையாது. சம்சாரத்திலேருந்து ஆரம்பிச்சு பிறக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு மோட்சத்துக்கு போற வரைக்கும் தாயார் கடாட்சம் இல்லாட்டா ஒண்ணுமே கிடைக்காது. இந்த சம்பாதிக்கு ஒரு பிள்ளை ஒருத்தர் சுபார்சன்னு பெயர்.
அவன் தான் இவருக்கு ஆகாரம் கொடுக்கறான். இவரால எங்கேயுமே பறக்க முடியாது, பறக்க முடியாத ஒரு நிலையில இருக்கிறவர். ஆகாரம் அவன் தான் கொண்டு வந்து கொடுக்கறான். ஒரு நாள் ஆகாரம் கொண்டு வரதுக்கு நாழி ஆயிடுத்து. ஒரு ராட்சசன் ஒரு திவ்யமான ஒரு ஸ்திரீயை அபகரிச்சுட்டு போறான். நான் பார்த்து எதிர்க்க போய் நின்றேன் அவன்கிட்ட. அவனை ஒழிச்சுடுவேன். இவன் ஜடாயு மாதிரி தானே இவனும், ஜடாயுவோட அண்ணா பையன் தானே, இவன் எப்படி இருப்பான்? இவனும் அப்படி பீமா காரமாக அந்த ராவணன் முன்னாடி போய் நிற்கிறான். அவன் சீதா பிராட்டி அபகரிச்சுன்னு வரும்போது இவன் எதிர்க்க போய் நிற்கிறான். அந்த சீதா பிராட்டி அவனை கருணையோட பாக்குறான். ஜடாயு போனப்புறம் இவன் ஜடாயு ஆனா ஏற்கனவே தெரிஞ்சவன், இவன் யார் ஒருத்தன் முன்னாடி வந்துட்டு இருக்கானே அப்படின்னு சீதா பிராட்டி மறுபடியும் கருணையோட அப்படி பாக்குறான். மறுபடியும் அந்த ஆயத்தமான சக்ஷுஷோட கூட நான் எதிர்க்க போய் நின்றேன். எனக்கு ஆகாரம் கிடைச்சிருந்தா ராட்சசன் ஒழிச்சு போட்டு அப்படியே கொண்டு வந்துருப்பேன் நான். ஆகாரம் கிடைச்சிருத்து எனக்கு, ரொம்ப நாளே கிடைக்கலையே நினைச்சிட்டு போது வந்தான். ஆனா அவன் என்ன பண்ணான், ராவணன் புத்திசாலித்தனமா ஒரு காரியம் பண்ணான். நேரம் அவன் காலில் விழுந்துட்டான். கொஞ்சம் நல்ல தனமா சொல்றேன், எனக்கு கொஞ்சம் வழி விட்டுடேன் பிளீஸ் அப்படின்னு. இவனும் சாத்விகம் ஆனபடினால சரின்னு சொல்லிட்டு அப்படி ஒதுங்கிட்டான். அவன் அப்படி போன போது அப்படியே அந்த பெண் வந்து என்னை பார்த்தார். அதனால்தான் விளம்பரமாயிடுச்சு இந்த விஷயத்த சொன்னான். வாங் மாத்திரேன, நானும் ஒரு கைங்கரியம் பண்றேன். ராமனுக்கு ஜடாயு உயிரையே விட்டார் இல்லையா, நான் என்ன பண்ண போறேன், நான் ஒரு கைங்கரியம் பண்றேன், வாக்குனாலே ஒரு கைங்கரியம் பண்றேன். ராவணன் எந்த பக்கம் போனாங்கிறதையும் சொல்லிட்டா, ராவணன் போனாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டா, சீதா பிராட்டி அபகரிச்சுன்னு போனாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி அவன் லங்கையில இருக்காங்கிறத சொல்லி லங்கையில சீதா பிராட்டி இருக்காருன்னு இத்தனை விஷயத்தையும் சொல்லி கன்ஃபார்மா அவளுக்கு சொன்னது முதல்ல இந்த சம்பாத்தி தான். இந்த சகாயம் பண்ணபடினால அவருக்கு சிறகுகள்லாம் திருப்பி முளைச்சுட்டான். அவருடைய பிள்ளைக்கு தாயாருடைய கட்டாட்சம் அப்படிங்கிறது இருந்தது, அது அவர் வரைக்கும் பலிச்சுது அப்படின்னு இப்படி பார்த்தோம்னா இந்த குடும்பத்தோடு கூட லட்சுமி கடாட்சத்தோடு இருந்தவர்கள். ஒருத்தர் வைகுண்டத்துக்கு போனார், ஒருத்தர் இங்கேயே பெருமாளுக்கு வாங் மாத்திரேன கைங்கரியம் சாகாயம் பண்ணிட்டு ராமாயணத்திலே அழியாத இடத்தை பெற்றார்கள் சகோதரர்கள். ஒரு அண்ணா தம்பினா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமாக இருந்தவர்கள். இந்த சம்பவம் எப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு வாலி சுக்ரீவன் மாதிரி எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமாக இருந்தவர்கள் இந்த சம்பாதியும் ஜடாயுமாக.